20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எழுத்தாளர்கள் அப்படின்னு நிறையா பேர் இருந்தாங்க. ராஜேஷ்குமார், ஜெயகாந்தன், இந்துமதி, சிவசங்கரி, அனுராதா ரமணன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து நிறையா பேர் எழுதுகிற கதைங்க எல்லாம் விரும்பி விரும்பி படிக்கலாம். அசோகமித்திரன் எழுதுனது, லேனா தமிழ்வாணன் அவங்கெல்லாம் அப்படியே ஃபயர் இருக்கும். அசோகமித்திரனுடைய இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபயர், நெருப்பு எழுதுறாரா இல்லை பேனாவில் எழுதுறாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறித்தனமான ரசிகர்களும் நிறையா பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ எழுத்தாளர்கள் அப்படின்னா யாரை சொல்கிறது அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இந்த செல்லோ அல்லது டிவியோ என்னானே தெரியல. இன்றைக்கி வந்து எழுதுறதை விட கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது டைப் பண்ணுறதா இருக்குது. டக்கு டக்குன்னு பண்ணிடுறாங்க. எழுத சொன்னால் அதே முடியாது போல் தெரியுது. வர வர எழுத்தாளர்கள் அழிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாருமே இப்போ இல்லை. சினிமாவுக்கு கூட யாருமே கதை எழுதுறதை காணோம். எப்படி எழுதுறாங்கன்னே தெரில. பேப்பர் பேனா இனிமேல் வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். இப்போ பாருங்கள் எழுத்தாளர்களுடைய நிலைமை. எவ்வளோ கொடி கட்டி பறந்த எழுத்து உலகம் இன்றைக்கி புக்கு தேடி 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 எப்போ அந்த புக்கு வரும்னு சொல்லி படித்த காலம்லாம் ஒரு காலம். ஆனால் இப்போ அவங்களாம் இருக்கிறாங்களா இல்லையான்னு கூட தெரியல. அந்தளவுக்கு ரொம்ப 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 இன்றைக்கி சினிமாவுக்கு கதை எழுதுகிறவங்க மட்டும்தான் ஏதோ எழுதிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி கதைங்கிறது எனக்கு தெரிய இல்லவே இல்லாமல் போயிடுச்சு. இன்னும் என்னென்ன அழிய போகுதுன்னு தெரியல. இந்த செல்லு வந்து என்னென்ன அதை அழிக்க போகுதுன்னே தெரியல.